வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் சிவபெருமானை வழிபடுவோம் இல்லையா? சிவபெருமானை வழிபடும் பொழுது நாம் ஓம் நமச்சிவாய என்று கூறுகிறோம். அது ஏன் கூறுகிறோம், அது எதனால் நம்ம அப்படி கூறி நாம் வழிபடுகிறோம் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்களை பற்றி கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு ஓம் நமச்சிவாய என்று ஏன் கூறி நாம் சிவபெருமானை வழிபடுகிறோம் என்பதை நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நாம் எப்போவுமே இறைவனை வழிபடும்போது நாம் அவருடைய நாமத்தை கூறி வழிபடுகிறோம். ஓம் நமச்சிவாய என்று நாம் இந்த நாமத்தை சிவபெருமானை வழிபடும்பொழுது நாம் கூறுகிறோம். அதாவது வேதத்திலே முதன்மையான ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உச்சரித்து சிவபெருமானை வழிபடுகிறோம். இந்த மந்திரம் வேதத்தின் இருதயமாக கருதப்படுகிறது. இந்த நாமம் காம குரோத போன்ற மோகங்களை அழிக்கும் நாமமாகும். ஓம் நமச்சிவாய நாமம் நம்மை புனிதப்படுத்தும் நாமமாகும். இப்போ நம்ம ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தின் பொருளை பற்றி பார்க்கலாம். ந என்றால் நிலம், ம என்றால் நீர், சி என்றால் அக்னி, வா என்றால் காற்று, யா என்றால் ஆகாயம். சிவபெருமான் பஞ்சபூதங்களின் அதிபதியாக விளங்கும் என்கின்ற பொருள் இந்த நாமத்தில் இருக்கிறது. ஆகவே சிவபெருமான் பஞ்சபூதத்தின் அதிபதி, பஞ்சபூதத்தின் தலைவராவார். அவரே பஞ்சபூதத்தின் சக்தியாவார்.
ஆகவே பஞ்சபூதத்தின் சக்தி என்பதை விளக்கும் நாமமாகும் இந்த ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம். நாம் இப்போ பலன்களை பற்றி பார்க்கலாம். அதாவது ஓம் நமச்சிவாய என்று கூறி அந்த நாமத்தை ஜபித்து கொண்டே நாம் சிவாலயங்களில் பிரதோஷத்தன்று நான் ஜபித்து கொண்டே சிவபெருமானை வணங்குகிறோம். எதனால் நாம் வணங்குகிறோம், அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய என்று சிவபெருமானின் நாமத்தை கொண்டு நாம் பிரதோஷந்தோறும் நாம் வழிபடும் பொழுது மனிதர்களுடைய மனதில் இருக்கும் பயங்கள் யாவும் நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் சிவராத்திரி அன்றும் மற்றும் பிரதோஷ காலங்களில் நாம் சிவபெருமானை வழிபடும் போது நாம் கூறிக்கொண்டே ஜபித்து கொண்டே சிவபெருமானை வணங்கினால் நமக்குள் இருக்கும் பயங்கள் யாவும் நீங்கிவிடும் என்று புராணங்கள் கூறுகிறது. இரண்டாவதாக மனிதர்களுடைய அவர்களுள் இருக்கும் நோய் பிணியிலிருந்து காக்கக்கூடிய பஞ்சாட்சர மந்திரமாகும். அதாவது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று கோஷமிட்டு நாம் சிவபெருமான் கோவிலில் அவரை பிரதோஷ தினத்தோறும் நாம் வணங்கி கொண்டு வந்தால் நம்முடைய நோய்கள், தீரா நோய்கள் அதிலிருந்து நாம் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. மேலும் மனிதர்களுடைய சகல விதமான நோய் பிணியிலிருந்து காக்கக்கூடிய மந்திரமாகும். மூன்றாவதாக பார்த்தோமானால் நாம் இந்த சிவபெருமானின் நாமத்தை கூறுகின்ற போது நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகிடும் என்பது ஐதீகம். அதாவது நமக்கிருக்கிற தோஷங்கள், செவ்வாய் தோஷம், சனி தோஷம், தாரக தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் ஆகிய அனைத்து தோஷங்களிலிருந்து நாம் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. அதனால் சிவபெருமானின் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை, அவருடைய நாமத்தை நாம் உச்சரிக்கும் போதே நம்முடைய அனைத்து தோஷங்களிலிருந்து விடுபடலாம் என்று புராணங்கள் கூறுகிறது. நாம் இந்த சிவபெருமானின் நாமத்தை மந்திரத்தை கூறுகின்ற போதே நம்முடைய தோஷத்திலிருந்து நிவர்த்தி தானாகவே ஆகிறது.
இந்த ஐந்தாவதாக நாம் பார்த்தோமானால், சிவபெருமானின் நாமத்தை மந்திரத்தை நாம் ஜபிக்கும் போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கக்கூடியது என்பது நம்பிக்கை. மேலும் அனைத்து பாவங்கள் விலகி மோட்சம் கிடைக்கிறது. ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானை நாம் வணங்கி அவருடைய நாமத்தை கூற கூற நம்முடைய பாவங்கள் விலகி மோட்சம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆகவே ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானின் நாமத்தை கூறினால் அவர் சிவபெருமான் பஞ்சபூதங்களின் அதிபதியாக நீர், நிலம், காற்று, ஆகாயம் போன்ற ஐம் பஞ்சபூதங்களின் அதிபதியாக விளங்குகிறார். ஆகவே நாம் சிவபெருமானின் நாமத்தை, அதாவது பிரதோஷம் அன்று அல்லது சிவராத்திரி அன்று மட்டுமே நாம் உச்சரிக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. நாம் தினம்தோறும் நம் வீட்டில் பூஜை அறையில் அல்லது ஹாலில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நாம் அலுவலகத்திற்கு செல்லும் பொழுதும் சரி, அல்லது பிரயாணம் செய்யும் போதும் சரி, நாம் அவருடைய நாமத்தை நாம் ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜபித்து கொண்டே இருந்தால் நமக்கு இருக்கிற பல தோஷங்கள் மற்றும் பாவங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். மேலும் தினம்தோறும் நாம் சிவபெருமானின் நாமத்தை நாம் நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிட்டும் என்று புராணங்கள் கூறுகிறது. சிலர் சோமவார திங்கட்கிழமை அன்று மட்டும் நூற்றி எட்டு முறை சிவபெருமானின் மந்திரத்தை ஓம் நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை கூறுவார்கள். அப்படியும் கூறி வணங்கலாம். அல்லது சனிக்கிழமை தோறும் ஓம் நமச்சிவாய என்று நாம் நூற்றி எட்டு முறை கூறியும் வணங்கலாம். மேலும் சிவபெருமானின் மந்திரத்தை நாம் வீட்டிலும் உச்சரிக்கலாம் அல்லது கோவிலிலும் உச்சரிக்கலாம். எந்த இடத்தில் வேணாலும் நாம் அமர்ந்து அவருடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம்.
சிலர் கோவிலில், அதாவது பிரதோஷ வேளையில் ஒரு குழுவாக ஐந்து பேர் அல்லது பத்து பேர் அல்லது இருபது பேர் கொண்ட குழுவாக அவருடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை கோவிலில் உச்சரிக்கிறார்கள். அப்படியும் நாம் செய்து உச்சரித்தால் அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக சிவபெருமான் பதில் தருவார் என்பது நம்பிக்கை. ஏனெனில் கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. மேலும் பிரதோஷ தினத்தன்று நாம் திருவாசகம் ஒரு குழுவாக படித்து சிவபெருமான் நாமத்தை நாம் உச்சரித்து வந்தால் நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். நான் ஏற்கனவே திருவாசகம் பாடலை நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், போய் பார்த்து பயனடையுங்கள். சிலர் பிரதோஷ தினத்தன்று திருவாசகத்தை குழுவாக படித்துவிட்டு அவரவர்க்குரிய வேண்டுதல்களை மனதார பிரார்த்தனை செய்வார்கள். அந்த பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக சிவபெருமான் பதில் தருவார் என்பது நம்பிக்கை. ஏனெனில் கூட்டு பிரார்த்தனை ஜபம் அல்லது கூட்டு பிரார்த்தனை மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உள்ளது. வீட்டிலும் நாம் குழுவாக அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானின் மந்திரத்தை நாம் உச்சரித்து நூற்றி எட்டு முறை ஜபித்து நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் நமக்கும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆகவே சிவபெருமானின் நாமத்தை பற்றி பார்த்தோம், அதனுடைய பொருளை பற்றியும் நாம் பார்த்தோம். ஓம் நமச்சிவாய என்று ஏன் கூற வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.